சன்மார்க்க அன்பர்களே, பெரியோர்களே, அடுத்த பாடல் பதினோராவது பாடல் நாம் பிரம்மம் என்று தொடங்குகின்றது. பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் பிரம்மம் நமையன்றி ஆம் பிரம்மம் வேறில்லை, நன்மை தீமைகளும் இல்லை. நவில்கின்ற வாகியாம் தரமிரண்டினும் ஒன்ற நடு நின்றதென்று வீணாள். போம் பிரம்ம நீதி கேட்போர் பிரம்மையாகவே போதிப்பர் சாதிப்பர் தாம். புன்மை நெறி கைவிடார் தாம் பிரம்மம் வினையொன்று போந்திடில் போக விடுவார். சாம் பிரம்மமாம் இவர்கள் தாம் பிரம்மம் எனும் அறிவு தாம்பும் பாம்பெனும் அறிவுகான். சத்துவ அகண்ட உரி பூரண கார உவ சாந்த சிவசித் பிரம்மணி. தாம் பிரிவில் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்த வேளே. தாம் பிரிவில் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.